அனைவருக்கும் வணக்கம். நம்ம கோயம்புத்தூர் மாவட்டத்தில் இந்தியன் மெட்ரலாஜிக்கல் டிபார்ட்மெண்ட் சார்பாக வந்திருக்கிற அலர்ட்டில் வந்து இன்னைக்கு, நாளைக்கு மற்றும் 26ஆம் தேதி வரைக்கும் வந்து அதிக மழை பெய்யதுக்குண்டான வாய்ப்பு இருக்குது அப்படி ஒரு தகவல் அடிப்படையில் நேற்றுக்கு தினம் நமக்கு வந்து மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் அறிவித்தன்படி மற்றும் கமிஷனர் ஆஃப் ரெவன்யூ அட்மினிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸ்லேருந்து டீட்டெயிலான ஒரு அறிவுரை கொடுத்துட்டு அதுக்குண்டான இந்த மழை சமயத்தில் வந்து என்னென்ன முன்னெச்சரிக்கைகள் ஏற்பாடுகளை வந்து எடுக்கணும் அப்படி ஒரு டீட்டெயில் இன்ஸ்ட்ரக்ஷன் நேற்றுக்கு கொடுத்துருந்தாங்க. அந்த அடிப்படையில் நம்ம தொடர்ந்து நேற்றுக்கு தினம் மற்றும் இன்றைக்கு தினம் கூட வந்து அனைத்து துறை சார்ந்த அதிகாரிகள், மாநகராட்சி, ஹைவேஸ் டிபார்ட்மெண்ட், அனைத்து நகராட்சிகள், பேரூராட்சிகள், ஊராட்சிகள் மற்றும் தீயணைப்புத்துறை உள்ளிட்ட அனைத்து துறை சார்ந்த அதிகாரிகளோட ஆலோசித்து இந்த மழை சமயத்தில் வந்து என்னென்ன முன்னேற்பாடுகளை வந்து எடுக்கணும், அதுக்குண்டான விரிவான நடவடிக்கை எடுக்குண்டான டீட்டெயில்ஸ் வந்து அவங்களுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கூட கொடுத்துருக்கோம். அது இல்லாமல் வந்து கூடுதலாக வந்து இந்த மழை சமயத்தில் வந்து ஏதாவது பகுதியில் பாதிப்பு ஏற்படுறதுக்கு வந்து தேவையான அடிப்படை வசதிகள் மற்றும் அதுக்குண்டான மேன் பவர், மஷினரி, மரம் விழுந்துச்சுன்னா உடனடியாக வந்து அந்த இடத்துல வந்து கிளியர் பண்ணுறதுக்கு தேவையான பவர் சாஸ் மற்றும் அதுக்குண்டான ட்ரீ கட்டர்ஸ், அது இல்லாமல் வந்து ஜேசிபி, சிட்டாச்சிஸ் உள்ளிட்ட யந்திரங்கள் எல்லாமே வந்து தயார் நிலையத்துக்கு உண்டான ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கூட நம்ம கொடுத்துருக்கோம். கூடுதலாக வந்து நம்ம வால்பாறை பகுதி மற்றும் டாப் ஸ்லிப் பகுதிகளில் அதிகமான மழை வரதுக்கு வாய்ப்பு இருக்கனால வால்பாறை பகுதிக்கு வந்து நம்ம இப்போ என்டிஆர்எஃப்லேருந்து ஒரு ஸ்பெஷல் டீம் 30 மேன் பவர் இருக்கிற ஒரு டீம் வந்து ஆல்ரெடி வால்பாறையில் வந்து இருக்குது. அது இல்லாமல் வந்து ஸ்டேட் டிசாஸ்டர் ரெஸ்பான்ஸ் ஃபோர்ஸ் எஸ்டிஆர்எஃப்லேருந்து வந்து நமக்கு இப்போது 80 பேர் இருக்கிற ஒரு டீம் கூட வந்து 2 டீம்கள் கூட வந்து இன்றைக்கி கோயம்புத்தூரில் இருக்காங்க. அவங்களுக்கு கூட வந்து நம்ம பொள்ளாச்சி மற்றும் அதிகமான மழை பெய்கிற வாய்ப்பு இருக்கிற பகுதிகளுக்கு அந்த டீம்கள் வந்து நம்ம அனுப்பப்படும். அது இல்லாமல் வந்து கூடுதலாக வந்து நம்ம பொதுமக்களுக்கு என்ன நம்ம தகவல் சொல்கிறோன்னா, யாருமே வந்து ஆறுகள் மற்றும் தண்ணி இருக்கிற பகுதிக்கு வந்து போகிறதுக்கு உண்ட ஒரு இது வந்து தவிர்க்கணும். மற்றும் ஏதாவது ஒரு ஹெல்ப்லைன் வந்து நம்ம நம்பர் வந்து மாவட்ட நிர்வாக சார்பாக ஏதாவது சமயத்தில் உங்களுக்கு பாதிப்பு ஏற்படும் வருது, ஏதாவது இடைஞ்சல் இருக்குது, ஏதாவது ப்ராப்ளம் வருதுன்னா இமீடியட்லி 1077 இல்லைன்னா நம்ம மாவட்டத்துக்கு உண்டான ஹெல்ப்லைன் இருக்கிற 0422 3206051 இந்த இணையதளத்துக்கு கூட நீங்கள் வந்து கான்டாக்ட் பண்ணலாம். அது இல்லாமல் வந்து மாநகராட்சி சார்பாக அந்தந்த மண்டலுக்கு உண்டான ஹெல்ப்லைன் கூட வந்து நம்ம வந்து நம்பர்ஸ் வந்து கொடுத்துருக்கோம். மற்றும் அந்தந்த நகராட்சிகளில் கூட வந்து இமீடியட்லி பொதுமக்களுடைய கம்ப்ளைண்ட்ஸ் வந்து அட்டென்ட் பண்ணுறதுக்கு உண்டான ஹெல்ப்லைன் நம்பர்ஸ் கூட நம்ம வந்து இன்றைக்கி வந்து கொடுக்க போகிறோம். ஸோ தொடர்ந்து பொதுமக்கள் வந்து ஏதாவது ஒரு இந்த மழை காலத்தில் வந்து ப்ராப்ளம் வச்சுன்னா உடனுக்குடன் நம்ம கவனத்துக்கு கொண்டு வந்தால் அதுக்கு நடவடிக்கை எடுக்கிறதுக்கு உண்டான அனைத்து நடவடிக்கைகள் நம்ம துறை சார்ந்த அதிகாரிகள் தயார் நிலையில் வந்து மாவட்ட நிர்வாகம் மற்றும் மாநகராட்சி சார்பாக தயார் நிலையில் உள்ளன. வந்து தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்குது. இன்றைக்கி காலையில் கூட நம்ம வந்து பல பகுதியில் வந்து மானிட்டரிங் ஆஃபீஸர் மற்றும் நம்ம டீம் எல்லாமே வந்து நேரடியாக போய் பார்த்துருக்கோம். அந்த மாதிரி பகுதிகள் இன்னும் ஏதாவது இருந்தால் உடனுக்குடன் அதுக்கு வந்து கிளியர் பண்ணுறதுக்கான நடவடிக்கை மாநகராட்சி சார்பாக மற்றும் மாவட்ட சார்பாக எடுக்கப்படும்.
அதே மாதிரி இந்த ராஜவாய்க்கால்கள் வந்து சரியா தூரம் எடுக்கல.
உப்பர்பாளையம் மேம்பாலம்,
சிவானந்த காலனி மேம்பாலம், கிட்டானி மேம்பாலம், இங்கே தான் அடிக்கடி இந்த பாதிப்பு, போக்குவரத்து பாதிப்பு. இதுக்கு ஏதாவது ஆல்டர்னேட்டிவ்?
இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த மேம்பாலங்கள் கீழே இருந்து கிட்டத்தட்ட ஒரு 5லேருந்து 6 அண்டர் பாஸ்களெல்லாம் வந்து நமக்கு வந்து நம்ம மாநகரத்தில் வந்து மழை காலத்தில் வந்து அதிகமான தண்ணி தேங்கி ஒரு போக்குவரத்து இடைஞ்சலுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு இருக்குது. அதுக்காக இப்போ மாநகராட்சி சார்பாக கூடுதல் அந்த பகுதியில் வந்து பம்புகள் போட்டுட்டு வித் ஜென்ரேட்டரோட அங்கே வந்து தனியாக வந்து ஒரு டீம் வந்து டிப்ளாய் பண்ணியிருக்காங்க. மற்றும் அவங்களுடைய ICCC சென்டர்லேருந்து இந்த பகுதியில் வந்து மழை வரும்போது ஒரு 2 சென்டிமீட்டர் 3 சென்டிமீட்டர் மழை வரும்போது எந்த உயரத்துக்கு வந்து தண்ணி வருது அப்படி கண்காணிச்சுட்டு உடனுக்குடன் அதுக்கு உண்டான அந்த பகுதியில் வந்து அந்த பம்பு மூலமாக தண்ணி எடுக்கிறதுக்கு உண்டான நடவடிக்கை வந்து எடுக்கப்பட்டு வருகிறது. மற்றும் டிராஃபிக் டீமோட கோஆர்டினேட் பண்ணிட்டு, போலீஸ் டிராஃபிக் டீமோட கோஆர்டினேட் பண்ணிட்டு அந்த மாதிரி அதிகமான தண்ணி வர வாய்ப்பு இருந்தால் அந்த டிராஃபிக் டைவர்ஷனுக்கு உண்டான பிளான் கூட வந்து கொடுக்க உண்டான இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்கோம்.
சார், கேம்ப் எதுவும் போட்டிருக்கோமா? ஏன்னா சமுதாய கூடங்கள்ல தங்க வைக்கிறதுக்கு நிறைய எல்லாம் எடுத்துருக்கோமா?
பல இடங்கள்ல வந்து குப்பை குளங்களோட அடைச்சிருக்கு.
எவ்வளோ கேம்ப்?
இப்போ நம்ம மாவட்டத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா வால்பாறை பகுதியில் மட்டுமே அதிகமான மழை வர்றதுக்கு இருக்கிற ஒரு சமயத்தில் வந்து அங்கே வந்து நம்ம ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜை வந்து ரிலீஃப் சென்டரை வந்து நம்ம நோட்டிஃபை பண்ணிவிட்டு அந்த பகுதியில் வந்து எல்லாமே தயார் நிலையில் உள்ளன. அது இல்லாமல் வந்து நம்ம மாவட்டத்தில் மாநகராட்சியில் இருக்கிற வல்னரபிள் பாயிண்ட்ஸில் கூட வந்து ரிலீஃப் சென்டர்ஸ் வந்து நம்ம ஐடென்டிஃபை பண்ணியிருக்கோம். இது இல்லாமல் வந்து கூடுதலாக அந்தந்த நகராட்சி பகுதிகளில் வந்து நம்ம கவர்மெண்ட் ஸ்கூல்ஸில் வந்து மற்றும் கம்யூனிட்டி ஹால்களில் வந்து ரிலீஃப் சென்டர்ஸ் வந்து தயார் நிலையில் உள்ளன.
பொதுமக்களுக்கு வந்து என்ன மாதிரி அறிவுறுத்தல் சார்? ஏன்னா இந்த மாதிரி வரும்போது பயப்படுவாங்க, சில பேர் வந்து நிறைய பொருட்கள் வாங்கி வச்சுப்பாங்க. ஸோ அந்த மாதிரி அவங்களுக்கு என்ன மாதிரி அறிவுறுத்தல்?
பொதுமக்களுக்கு என்ன அறிவுரை கொடுக்குறோன்னா, எந்த ஒரு அச்சம் தேவையில்லை. ஏதாவது பகுதியில் வந்து உங்களுக்கு இபி கட் ஆகுது, பவர் கட் ஆகுது மற்றும் தண்ணி வந்து வாட்டர் லாகிங் ஆகுது அப்படின்னா உடனுக்குடன் இந்த ஹெல்ப்லைன் நம்பர்ஸ்க்கு வந்து உங்கள் கம்ப்ளைண்ட் வந்து நேரடியாக வந்து பதிவு பண்ணலாம். உடனுக்குடன் அந்த துறை சார்ந்த அதிகாரிகள் நேரடியாக வந்து உங்களுக்கு தேவையான அடிப்படையை ஒரு உதவியை வந்து பண்ணி கொடுப்பாங்க. அதனால் எந்த ஒரு அச்சமும் வந்து வேண்டாம் அப்படி வந்து நம்ம மாவட்ட நிர்வாக சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.
சார், மேட்டுப்பாளையம்
வால்பாறைக்கு சுற்றுலா பயணிகள் போகலாமா? அவங்களுக்கு என்ன மாதிரியான அறிவுறுத்தல்?
இல்லை, வால்பாறை போகிற வழி நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த பொள்ளாச்சி டு வால்பாறை போகிறதுக்கு வந்து இன்கேஸ் ஏதாவது போக்குவரத்துக்கு இடைஞ்சலாகுது, ஏதாவது லேண்ட்ஸ்லைடு அந்த மாதிரி வாய்ப்பு இருக்குன்னா அதுக்கு கூட நம்ம வந்து 3 இடங்களில் வந்து ஹைவேஸ் டிபார்ட்மெண்ட் சார்பாக இந்த ஜேசிபி மற்றும் ட்ரீ கட்டிங் மஷின்ஸ் மேன் பவரோட 3 டீம் வந்து அட்டக்கட்டி மற்றும் பொள்ளாச்சி மற்றும் வால்பாறையில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 6 மஷினரியோட நம்ம ரெடியாக வச்சுருக்கோம். இன்கேஸ் போக்குவரத்துக்கு ஏதாவது ஒரு இந்த மாதிரி போல்டர்ஸ் விழுந்துருச்சு, மண் விழுந்துருச்சுன்னா உடனுக்குடன் கிளியர் பண்ணுறதுக்கு அந்த டீம்கள் தயார் நிலையில் இருக்கிறாங்க.
சார், மேட்டுப்பாளையம் பவானி அந்த சரௌண்டிங் தான் அடிக்கடி வந்து விபத்து வருது சார். அந்த நீர்நிலைகளுக்கு என்ன நம்ம இது பண்ணிட்டு இருக்கோம் சார்?
அந்த பகுதியில் கூட வந்து பொதுமக்கள் வந்து ஆற்று பகுதியில் வந்து போகிறதுக்கு தவிர்க்கணும் அப்படி உண்டான ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்துருக்கோம். தொடர்ந்து அந்த பகுதியில் இருக்கிற நம்ம விஏஓஸ் மற்றும் ஆர்ஐஸ் மூலமாக இந்த தகவல் கொடுத்துட்டு யாருமே வந்து ஆற்று பகுதி மற்றும் குளிக்கிறதுக்கு போகிறது தவிர்க்கணும் அப்படி வந்து ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் வந்து பாஸ் ஆன் பண்ணியிருக்கோம்.
இந்த குளங்களுக்கு செல்லக்கூடிய
சார், புது மேம்பாலங்களே
ராஜ வாய்க்கால்கள் இருக்கு இல்லையா? மாநகராட்சி பொறுத்த வரைக்கும் குளங்களுக்கு செல்லக்கூடிய ராஜ வாய்க்கால் பகுதிகளில் பல இடங்கள்ல வந்து அடைச்சிட்டு குப்பை கூளங்களோட பேக்கிங் இருக்குது. அதை என்ன பண்ணுறது?
இப்போ அந்த வாய்க்கால்கள் எல்லாமே வந்து துர்வாருக்கு உண்டான பணிகள் நடந்துட்டு இருக்கு. நீங்களும் கூட பார்த்துருப்பீங்க. தொடர்ந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு 75% மேலே வந்து பணிகள் வந்து முடிச்சிருக்காங்க. எங்கெங்கெல்லாம் வந்து இந்த மாதிரி ஒரு தொடர்ந்து தண்ணி வந்து போயிட்டு ஆறுக்கு சேர வேண்டிய ஒரு வாய்க்கால்கள் எல்லாமே வந்து பணிகள் வந்து சீக்கிரமாக நடந்துட்டு இருக்கு. பேலன்ஸ் பகுதியில் கூட இருக்கிறது வந்து தொடர்ந்து வந்து ஸ்பீட் பண்ணுறதுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்துருக்கு.
மொத்தம் எவ்வளவு முகாம்கள் அமைக்கப்பட்டிருக்கிறோம்?
சார், கடந்த வருடம் நடந்த சம்பவங்களுடைய பழைய வீடியோக்களையும் சமூக வலைதளங்களை போட்டு இப்போ நடந்தது மாதிரி சில விஷயங்கள் பண்ணுவாங்க.
குறிப்பா எந்த பகுதியில் அதிக அளவிலான முகாம்கள் வந்து ஏற்பாடு பண்ணிருக்கோம்?
அந்த மாதிரி இதை கண்காணிக்கிறதுக்கு எந்த மாதிரி
அந்த மாதிரி தப்பான தகவல்கள் மற்றும் இந்த தகவல்கள் எல்லாமே உடனுக்குடன் நம்ம வந்து போலீஸ் காவல்துறைக்கு அனுப்பப்பட்டு அந்த தவறான செய்திகளை வந்து பரப்பவங்களுக்கு மேலே நடவடிக்கை எடுத்துக்குண்டான ஒரு தகவல் வந்து போலீஸுக்கு வந்து நம்ம கொடுக்கப்படும்.
சார், ஒரு பக்கம் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் எடுத்துட்டு இருக்கோம். அதே சமயம் பாதாள சாக்கடை பணி, இந்த குடிநீர் பணிகள்லாம் நடந்துட்டே இருக்குங்க சார். அங்கே ஃபுல்லாக சேறு சகதியமாக தான் இருக்குது. அவங்களுக்கு என்ன சார் அறிவுறுத்தல் கொடுக்க போகிறோம்? ஒழுங்காக மூட மாட்டாங்க. சேறு சகதி தான் ரோட்டில் இருக்குது. ஸ்டாக்னேஷன் ஆகிறத விட அந்த சேறு சகதியில தான் பிரச்சனை ஜாஸ்தியாக இருக்குது. அவங்களுக்கு எதுவும் தனியாக அறிவுறுத்தல் கொடுத்துருக்குமாங்க?
எல்லா ரோடுகளும் குழி குழியா இருக்கு.
இல்லை, சேறு சகதி எங்கெங்கெல்லாம் வருது அதுக்கு வந்து உடனுக்குடன் ரீஸ்டோரேஷன் பண்ணுறதுக்கு வந்து நம்ம இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து கொடுத்துருக்கோம். இப்போ மழை சமயத்தில் கூட இந்த மாதிரி அதிகமாக மழை சமயத்தில் கொஞ்சம் பணிகளை வந்து ஸ்டாப் பண்ணிவிட்டு மழை முடிஞ்ச பிறகு தான் வந்து அந்த பணிகளை வந்து இது பண்ணதுக்கு கூட தகவல் கொடுத்துருக்கோம். அது வந்து மாநகராட்சி சார்பாக வந்து எடுக்கிறதுக்கு வந்து எல்லா
ஜிஹெச் பக்கத்துல வந்து ஒரு பெரிய குழி ஒன்று இருக்கு. தண்ணி எப்போதும் ஸ்டாக்னேட் ஆகிட்டு இருக்கு. Schools likely to open.
இல்லை அந்த பகுதியில் வந்து இந்த தடவை நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு முழுமையான ட்ரைனேஜ் பணிகளை வந்து இப்போ பண்ணிட்டு இருக்காங்க. அது இல்லாமல் உள்ள ப்ரிமைசஸில் கூட வந்து பிடபிள்யூடி சார்பாக ட்ரைனேஜ் ஒர்க் வந்து நடந்துட்டு இருக்கு.
Close பண்ண.
அங்கே கூடுதலாக வாட்டர் லாகிங் ஆக மாதிரி பார்க்கறதுக்கு அடிஷ்னல் மிஷினரி போடுறதுக்கு இது பண்ணியிருக்கு.
சார், ஓவராலாக மாவட்டத்தில் எவ்வளவு முகாம்கள் அமைக்கப்படும் தற்காலிக முகாம்?
மொத்த முகாம்கள் அப்படி வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 40க்கு மேலே முகாம்கள் இருக்குது. மற்றும் நம்ம 43க்கு மேலே வந்து ஜென்ரேட்டர்கள் மற்றும் 220க்கு மேலே வந்து பவர் சாகள் மற்றும் ஜேசிபி வந்து கிட்டத்தட்ட 100க்கு மேலே ஜேசிபி ஒன்று நம்ம தயார் நிலையில் வச்சுருக்கோம். வாட்டர் லாரி ஒரு 55க்கு மேலே வாட்டர் லாரி. அது இல்லாமல் வந்து போல்கள் இபி சைட்லேருந்து ஏதாவது மழை சமயத்தில் வந்து இந்த காற்று சமயத்தில் வந்து போல்கள் டேமேஜ் ஆனால் அதுக்கு கூட வந்து கிட்டத்தட்ட ஒரு 3400 போல்கள் வந்து தயார் நிலையில் வச்சுருக்காங்க. ஸோ அதனால் அந்த மாதிரி எல்லா முன்னெச்சரிக்கை ஏற்பாடுகளை வந்து மாவட்ட நிர்வாக சார்பாக துறை சார்ந்த எடுத்திருக்காங்க.
இந்த தாழ்வான பகுதியில் குடியிருக்கிற மக்களுக்கு சார், கோவை மாநகரத்தில் இருக்கிற தாழ்வான பகுதியில் இருக்கிற மக்களுக்கு என்ன மாதிரியான நம்ம ப்ரிகாஷன்ஸ் பண்ணிட்டு இருக்கோம் அவங்களுக்கு?
இப்போ தாழ்வான பகுதிகள் அப்படிங்க பார்த்தீங்கன்னா தொடர்ந்து நம்ம வல்னரபிள் பாயிண்ட்ஸ் அப்படி வந்து ஆல்ரெடி ஐடென்டிஃபை பண்ணி வச்சிருக்கோம். அந்த பகுதியில் வந்து ஆல்ரெடி லோ லைங் இருக்கும்போது மழை வரும்போது அந்த சமயத்தில் தொடர்ந்து வந்து டீவாட்டரிங் பண்ணுறதுக்கு வந்து கார்பரேஷன் சைடில் டீமெல்லாம் வச்சுருக்காங்க. பம்ப்ஸ் கூட தயார் நிலையில் வச்சுருக்காங்க. அந்த சமயத்தில் வந்தாங்கன்னா உடனுக்குடனே டீவாட்டரிங் பண்ணுறதுக்கு தயார் நிலையில் ரெடியாக இருக்காங்க.
Sir, crop damage.
Thank you.